ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். கிருஷ்ணர் ஒரு நாள் தனிமையில் குந்தியை சந்திக்கின்றார். அத்தை, உன் திருமணத்திற்கு முன்பு ஒரு நாள் உனக்கு சூரியபுத்திரன் பிறந்தது உண்மையா என்று கேட்கின்றார். அதிர்ச்சி அடைந்த குந்தி, உன் அப்பனுக்கு கூட இது தெரியாது, உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாள். எனக்கு எப்படி தெரியும் என்பது விஷயம் இல்லை. உனக்கு பிறந்தது உண்மையா இல்லையா? உண்மை என்றேனும் ஒரு நாள் அது தானாக வெளிப்பட்டே தீரும். அதை ஒன்றும் செய்ய முடியாது. இது நடந்தது உண்மையா என்று கேட்கிறார். ஆம் கிருஷ்ணா என்று அழுகிறாள். இது அழும் நேரமில்லை, இது முக்கியமாக முடிவெடுக்கும் நேரம். அந்த குழந்தைதான் இன்று உன் குலத்தையே வேறறுப்பேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். அப்படியா என்று அதிர்ச்சி அடைகிறாள். இது அதிர்ச்சி அடைவதற்கான நேரமில்லை, இப்பொழுதே நீ கர்ணனை போய் பார் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். நானும் அதைத்தான் நினைத்தேன். நான் இப்பொழுதே கர்ணனை போய் பார்க்கிறேன், அவனை கையோடு அழைத்து வந்து விடுகிறேன் என் மகன் என்று சொல்லி என்று குந்தி சொல்கிறாள். பலமாக அப்படியே முயற்சி செய். ஒருவேளை உன் யோசனை வெற்றி பெறவில்லை என்றால் நான் ஒரு யோசனை வைத்திருக்கிறேன், நீ அதை கேள் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். இந்த வார்த்தை கிருஷ்ணரிடமிருந்து வெளிப்பட்டதுமே சில கணங்களுக்கு அப்படியே மௌனத்தில் உறைந்து போய்விடுகிறாள். பிறகு வாய் திறந்து பேசுகிறாள். என் யோசனை வெற்றி பெறாது கிருஷ்ணா, நீ உன் யோசனையை சொல். நீ எல்லாம் தெரிந்தவன், முக்காலத்தையும் நீ உணர்ந்தவன், நீ உன் யோசனையை சொல் என்று குந்தி சொல்கிறாள். அப்பொழுது கிருஷ்ணர் அவருக்கு அறிவுரை கூறுகிறார். நீ அவனிடம் வரும்படி கேள், வர மறுத்தால் இரண்டு வரம் கேள் என்று சொல்கிறார். கதை தொடர்கிறது. ஆனால் இந்த கதை சம்பவத்திலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நிறைய நேரத்தில் நாம் ஒரு காலத்தை மட்டும் கவனித்துக் கொண்டு சில முடிவுகளை எடுக்கிறோம். ஆனால் மூன்று காலத்தையும் உணர்ந்த இறைவனுக்கு அது ஒத்து வருவதாக தெரியாது. எனவே எப்பொழுதுமே மூன்று காலத்தையும் உணர்ந்த இறைவனோடு உரையாட வேண்டும். எனக்கு இப்படி ஒரு விருப்பம் இருக்கிறது, நான் இதை செய்யலாமா என்று நீங்கள் மனதோடு மனதாக இறைவனோடு உரையாட தெரிந்திருந்தால் இறைவனுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு என்ன தோன்றுகிறதோ, நான் இதை செய்யட்டுமா என்று ஒரு வார்த்தை கேட்டு நாம் செயலில் இறங்கும் பொழுது ஒருவேளை புத்தி மழுங்கியிருந்தால் அது கூர்மையாகிவிட வாய்ப்பிருக்கிறது.
நம் உள்ளத்தை இணைத்து, இறைவா நான் இப்பொழுது என்ன செய்ய, இதை செய்யட்டுமா என்று கேட்டாலே போதும், உங்கள் உள்ளத்திலிருந்து எதை செய்ய வேண்டும் என்ற ஒரு சப்தம் கிடைத்துவிடும், ஒரு வழிகாட்டுதல் கிடைத்துவிடும். எதையுமே எனக்கு தோன்றியதை நான் செய்தேன் என்று நினைக்கும் பொழுது அது ஒரு புறத்தில் அகங்காரத்தை வளர்க்கும், இன்னொரு புறத்தில் அது தோல்வியையும் தருவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. என்ன தோன்றுகிறதோ அதை செயலாக மாற்றுவதற்கு முன்பு, இறைவா நான் இதை செய்யட்டுமா, ஒரு கவலம் உண்பதாக இருந்தாலும் கூட இறைவனுடைய அனுமதியின் பெயரில், அவருடைய அன்பு நினைவின் பெயரில் நாம் அதை செய்யும் பொழுது அந்த உணவு நமக்கு அமிர்தமாக மாறும். ஒருவேளை அதில் விஷம் கலந்திருந்தால் கூட. அவரை மறந்திருந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் அது நாம் சாப்பிடும் அமிர்தமாக இருந்தாலும் கூட அவர் நினைவின்றி உண்ணும் போது அது அந்த அளவிற்கு ஆற்றலை நமக்கு தருவதற்கு வாய்ப்பில்லை. இது சாப்பிடும் விஷயம் மட்டுமில்லை, ஒவ்வொரு காரியத்தையும் இறைவனிடம் மனதார கேட்டு செய்யும் பொழுது இறைவனுடைய வழிகாட்டுதல், தூண்டுதல் கிடைக்கும். அது எப்பொழுதுமே வெற்றியை தரும். ஓம் சாந்தி.